திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து தோன்றியது? மற்றும் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? இது குறித்து விளக்கமா பார்க்கலாம். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டது. அது மட்டுமின்றி பல்வேறு கிளை மொழிகளும் பேசப்படுவதால் இந்தியாவில் பேசப்படும் மொழிகளை வந்து நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கிறார்கள். அவை வந்து இந்தோ ஆசிய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபேத்திய மொழிகள் மற்றும் திராவிட மொழிகள் என இந்தியாவில் பேசப்படும் மொழிகளை நான்கு மொழி குடும்பங்களா பிரிக்கிறாங்க. சோ இந்தியாவில் வந்து ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மொழிகளும் பல்வேறு கிளை மொழிகளும் பேசப்படுவதால் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் அறிஞர் ச அகத்தியலிங்கம் என்பவர். திராவிடம் திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்கும்போது குமரில பட்டர். குமரில பட்டர் தான் முதன் முதலாக திராவிடம் என்ற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்துறாரு. இந்த திராவிடம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து தோன்றியது அப்படின்னு கேட்டா தமிழ். தமிழ் என்ற சொல்லில் இருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியதுன்னு சொல்லிட்டு ஹீராஸ் பாதிரியார் அவர்கள் வந்து விளக்கம் தருகிறார். தமிழ், தமிழா, டிரமிழா, திராவிடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் என்ற ஒரு மொழியில் இருந்துதான் ஆஹ் திராவிடம் என்ற ஒரு மொழி தோன்றியதாக ஹீராஸ் பாதிரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் வந்து குமரில பட்டர்.